அன்பார்ந்த மக்களே, சேலம் மாவட்டத்தின் இரண்டாவது மிகப்பெரிய முருகன் கோவில் இன்று கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினீங்க, அப்படியே டக்குன்னு வெளியில வந்தீங்கன்னா பரவாயில்ல.
சேலம் மாவட்டத்தில் இருந்து தாரமங்கலம் செல்லும் வழியில் அணைமேடு பஸ் ஸ்டாப்பு அருகாமையில் கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது.
அன்னதான கூட்டத்துக்கிட்ட கூட்டமாக இருக்குது. அங்க என்ன கொஞ்சம் பாதுகாப்பு கொஞ்சம் அனுப்பி நிர்வாகம் சார்பா இந்த தட்டைகளை வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
லட்சக்கணக்கான மக்கள் கும்பாபிஷேகத்தில் கண்டு முருகப்பெருமான அருளை பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ அருளை பெற வேண்டி முருகப்பெருமானை வேண்டுகிறோம்.
அன்னதானம் சாப்பிட்டுவீங்க, பார்க்க மாட்ட தட்டை வந்து அதற்கான இடத்துல போடுங்க. எங்க வேணாலும் சாப்பிட்டு இடத்துல வேணாலும் போட்டு போகாதீங்க. கோயில சுத்தமா வச்சிருக்கிறதுக்கு நீங்களும் உதவி செய்யணும்.
வந்த வண்ணம் இருக்கின்றார்கள் கூட்டம்.
சாப்பிட்ட அந்த அன்னதான தட்டை அதுக்கு உண்டான இடத்துல அதை போட்டுருங்க.
லட்சோப லட்ச மக்கள் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நேரில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் பெற முடியாதவர்கள் இதையே
அன்னதானம் சாப்பிடுறீங்க, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதீங்க.
தரிசனமாக நினைத்து கொண்டு முருகப்பெருமான அருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் சீரோடும் சிறப்போடும் வாழ இறைவன் முருகப்பெருமானை வேண்டுகிறோம்.
நீங்க சாப்பிடுற அளவுக்கு வாங்கிக்கோங்க. நீங்க வாங்கி வேஸ்ட் பண்ற சாப்பாடு இன்னொருத்தருக்கு ஆகும்.
அற்புதமான ஒரு நிகழ்வு இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த காட்சியை பாருங்கள்.
இந்த கும்பாபிஷேகத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் தாரமங்கலம் காவல்துறை சார்பாக ஒரு அன்பான வேண்டுகோள். பொது